அட மழையில கூட தன்னுடைய முதலாளியுடைய நான்காம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பல்லாயிரம் குடும்ப மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து அவருக்காக நினைவஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா கேட்கற உங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். சவுதி அரேபியாவை சேர்ந்த முகமது பர்காஷ் என்ற ஒரு மாபெரும் மனிதரால இன்னைக்கு பல்லாயிரம் குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா இது எல்லாத்துக்குமே மிக முக்கியமா ஒரு தமிழர் தான் காரணம் அப்படின்றது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? சிதம்பரம் அருகே உள்ள கே ஆடூரை சேர்ந்த தொழிலதிபர் ஏ சபாநாயகம் ஐயா சவுதி அரேபியாவில் உள்ள முகமது அல்பர்காஷ் என்ற நிறுவனத்துல ஜெனரல் மேனேஜராக பணியாற்றிட்டு வராங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு ஒரு பிரம்மாண்ட நிறுவனத்துல ஜெனரல் மேனேஜராக பணியாற்றக்கூடிய நல்லுள்ளம் கொண்ட நம்ம ஏ சபாநாயகம் ஐயா தமிழ்நாடு மட்டும் இல்லாம அண்டை மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள நான்காயிரத்துக்கும் அதிகமான குடும்பங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில அவர் பணிபுரிகிற அதே நிறுவனத்துல இவங்க எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகளை வழங்கி தன்னை போன்று ஒரு மதிப்பு மிக்கவர்களாக்கி அழகு பார்த்திருக்கிறாரு. இந்த அல்பர்காஷ் நிறுவனத்தின் தலைவருடைய நான்காம் ஆண்டு நினைவு நாளை போற்றக்கூடிய வகையில இந்த நினைவு தினத்துல அந்த நிறுவனத்துல பணியாற்றக்கூடிய குடும்ப உறுப்பினர்களை அழைத்து இப்படி ஒரு பிரம்மாண்ட நினைவு விழாவையும் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த நினைவு நாள்ல ரத்த தான முகாம், கண் சிகிச்சை முகாம், மருத்துவமனைக்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள், மக்களுக்கு தேவையான பல நலத்திட்ட உதவிகளையும் நம்ம ஏ சபாநாயகம் ஐயா செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்திருக்க எல்லாருக்கும் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வகை வகையான உணவுகளை அளித்ததோட மட்டும் இல்லாம சிறுவர்களுக்கான விளையாட்டு போட்டிகள், பெரியவர்களுக்கான விளையாட்டு போட்டிகளும் நடந்தது. இந்த பிரம்மாண்ட நினைவேந்தலுக்கு வந்திருந்த குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட நம்ம கேட்டபோது,
எங்கள் ஊர் குடும்பமே நத்தமலை குடும்பமே வெளியில் சபாசார் கம்பெனியில் இருக்காங்க. இந்த சாருக்கு கோடானா கோடி நன்றி சார்.
நாங்கள் இந்த பர்காஸ் கம்பெனி இந்த கம்பெனினால தான் நாங்கள் இவ்வளோ இவ்வளோ ஒரு இதாக நாங்கள் இருக்கிறோம். இவ்வளோ ஒரு நல்ல வசதியாக நல்ல பிள்ளைங்களை படிக்க வச்சுக்கிட்டு பிள்ளைங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நல்லபடியாக நாங்கள் இருக்கிறோம். ரொம்ப சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கேஆடூர் கிராம கிராமத்தில் கிராமத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். ஏ சபாநாயகம் பிள்ளை அவர்கள் வெளிநாட்டில் அனைத்து மக்களுக்கும் வேலை வாங்கி தந்திருக்கிறார். அவரை நம்பி எங்கள் மக்கள் பிழைத்து கொண்டிருக்கிறது. நல்ல அவரால் எங்கள் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த குடும்பத்தில் ஒர்க் பண்ணுற எல்லா நபர்களுடைய இந்த சந்திப்புன்ற ஒரு நிகழ்ச்சியை நான்காவது வருஷமாக நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை எங்கள் கிராம கேயாடு கிராமத்தை சேர்ந்த அந்த கம்பெனியோட ஜெனரல் மேனேஜராக இருக்கக்கூடிய எங்கள் சார் ஏ ஏ சபாநாயகம் அவர்கள் சார் வந்து மிக சீர சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
என் பையன் ஃபாரின்ல இருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப என் பிள்ளையால நான் பெருமை அடைகிறேன்.
ஐயா கடலோட உயர்ந்தவங்க, உலகத்துக்கே வந்து வாழ்க்கையும் வாழ்வும் கொடுக்குறாங்க. என் பிள்ளைங்க என் மருமகன் எல்லாருக்கும் வழிகாட்டி ஐயா தான். ஐயா வந்து வந்து இறைவனுக்கு சமமானவங்க. என் பிள்ளை இன்னைக்கு நல்லா சௌகரியமா இருக்கிறான்னா ஐயாவால தான். ஐயா தான் எங்களுக்கு மூல காரணம், குலதெய்வமே எங்களுக்கு ஐயா தான் எங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பல ஊர் ப மக்களை பார்க்கும்போது அளவில்லாத சந்தோஷப்படுறோம் நாங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா, காலங்காலமாக மறக்க முடியாது.
இப்படி பல்லாயிரம் குடும்பங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொடுத்த நம்ம ஏ சபாநாயகம் ஐயாவுக்கு இந்த ஒரு விழாவின் போது அங்க வந்திருக்கக்கூடிய குடும்பத்தினர் எல்லாரும் நன்றிகளை தெரிவிச்சிட்டு வராங்க. வருட வருடம் இந்த ஒரு நினைவு நாள் அன்னைக்கு நம்ம ஏ சபாநாயகம் ஐயாவோட சேர்ந்து அந்த நிறுவனத்துல பணியாற்றக்கூடிய ஊழியர்களோட முகமது அல்பர்காஷ் அவர்களுடைய நினைவஞ்சலியை செலுத்திட்டு வராங்க.